ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்னைக்கு என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம குமரன் வந்து அப்பா அந்த வீட்டுக்குன்ற ஒரு பெரிய மருமகன், ஒரு பெரிய பையன்றதை வந்து அவ்வளோ அழகாக கேரி பண்ணுறாருங்க. அந்த இடத்துல வந்து ஹோட்டலுக்கிட்ட வந்து எல்லாருக்கும் பிடிச்ச டிஷ்ஷை வந்து அப்படியே பெரிய டேபிளில் அடுக்கி வச்சிடறாரு. அந்த பாட்டி வந்து கேட்பான், டே குமரா என்னடா ஆச்சு இவ்வளோ வாங்கி கொடுக்குறியே எங்களுக்குன்னு. பாட்டி இது பேரனோட ட்ரீட்டுன்னும் போது என்னடா சொல்கிறேன்னும் போது, ஆமாம் பாட்டி உங்களை எல்லாரையும் இந்த மாதிரி ஹோட்டலுக்கு இட்டுன்னு வந்து வாங்கி வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் கனவு பாட்டி, அது இன்னைக்கு தான் நிறைவேறிக்கணும் போது அந்த இடத்துல வந்து காவேரியோட சின்ன தங்கச்சி சொல்ல, மாமா சூப்பர் மாமா, எனக்கும் ரொம்ப நாள் ஆசை மாமா, நம்ம ஃபேமிலியோட நம்ம ஹோட்டலுக்கு போனோம், இன்னும் கங்கா அக்காவும் இன்னொரு அக்காவும் வந்திருந்தா எப்படி இருந்திருக்கோம் மாமா சூப்பராக. இல்லை இல்லை நம்ம சாப்பிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம பார்சல் வாங்கிட்டு போயிடலான்னு போது, மாமா சூப்பர் மாமா, மாமா நம்ம வாரம்னா ஒரு ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஹோட்டலுக்கு வரலான்னும் போது அந்த இடத்துல வந்து சரிம்மா உன்னோட ஆசை அதுதானே, நான் மாமா இட்டுன்னு போயிடுறேன் விடு, ஃபஸ்ட்டு ஒரு கார் வாங்குறேன், அப்போ தான் நம்ம குடும்பத்துக்கு எல்லாம் காரில் வரணும், ஆட்டோவாக இருந்தால் ரெண்டு பேராக வரோம், அதால் வண்டியில் இருந்தால் நானும் உங்கள் அக்கா வந்தானே வரோம், ஃபஸ்ட்டு ஒரு கார் வாங்குகிறோம், வாரம்னா நம்ம ஹோட்டலுக்கு போய் என்ஜாய் பண்ணுறேன்ட்டு குமரன் வந்து இங்கே அப்படியே குடும்பத்தோடு சந்தோஷமாக பேசுகிற டைமில் வந்து நர்மதா வந்து சொல்ல, மாமா சூப்பர் மாமா, நம்ம குடும்பம் இப்போவே எப்போ பாரு இதே போல் ஹாப்பியாக இருக்கணும், இதுதான் மாமா எனக்கு தேவைன்ட்டு நர்மதா சொல்லும் போது பாட்டி அவங்க குடும்பமே சேர்ந்து இங்கே எல்லாமே சிரிச்சுன்னு இருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப.